நான் கண்ணை மூடுறேன், நீங்க ரெண்டு பேரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் உங்களை தேடிட்டு வரேன்.
சரி வா அக்கா போலாம்.
வா போலாம், இந்த பக்கம் வாடா. 1 2 3 4 5 6 7 8 9 10. இதோ நான் வந்துட்டேன். எங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம்? இங்க இருக்காங்களா? இங்க எங்கேயும் காணுமே. சரி, நான் தோத்துட்டேன், நீங்க ரெண்டு பேரும் வந்துருங்க.
உன்னால எங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிக்க முடியலையே.
எங்க சவுண்ட் வருது? ஆளை காணுமே. இங்க இருக்கீங்களா? நாளைக்கு மிஸ் உங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொன்னாங்கல்ல, போய் அதை உங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னீங்களா? இல்ல, இனிமே தான் போய் சொல்லணும்.
எங்க வீட்டில் எங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சிருந்த காசை யாரோ எடுத்துட்டாங்களாம். அம்மா 2 நாளாக அழுதுட்டு இருக்கு.
எங்க அத்தை தான் எடுத்துச்சு, நான் பார்த்தேன். ஆனா எங்க அத்தை நான் சொன்னேன்னா என்ன அடிப்பாங்க. முத போய் ஸ்கூல் ஃபீஸ் டீச்சர் கேட்டாங்கன்னு அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, கிளம்புங்க. நான் போய் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டு சீக்கிரமா தூங்கணும், இல்ல அம்மா திட்டுவாங்க.
இங்கே பாரு, தேவையில்லாம என் தங்கச்சியை திட்டுன உன் மூஞ்ச உடைச்சிருவேன்.
காசு திருடினவாவ, ஆனால் அடிக்கிறது என்னையா? போனா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
சந்தோஷம், சீக்கிரமா கிளம்பு.
ப்ளீஸ்ப்பா, அம்மாவை அடிக்காதீங்க, வேணாம்ப்பா.
அப்பா அம்மாவை அடிக்காதீங்கப்பா.
இங்கே பாரு, ஒழுங்கா இருக்கணும்னா இங்கே இரு, இல்லை உங்க அப்பா அம்மா வீட்டுக்கே நீ போ. நீ சொன்ன மாதிரி நீ திருப்பி வரவே வேண்டாம்.
அண்ணி, அவரு என் அண்ணி, அதை நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தப்பே பண்ணாலும் என் அண்ணி என்னை திட்ட மாட்டாரு.
அப்பாடா, எப்படியோ பிரச்சனை சரியாயிடுச்சுப்பா. விடுமா, அவன் எப்பயுமே அப்படித்தான். அவனுக்கு அவன் தங்கச்சின்னா உயிர், உனக்கு தெரியாதா? எப்படியோ நம்ம பொண்ணு எந்த பிரச்சனையிலையும் மாட்டல. காசு எடுக்கிறவ தெரியாம எடுக்க மாட்டிக்கா, எல்லாரையும் பார்க்க வச்சுதான் எடுக்கிறா இவ. அம்மா அப்பா ஏமா உன்னை அடிச்சாரு? வேற ஒன்றும் இல்லை, இப்போ அவரு தங்கச்சி பைத்தியமா இருக்காரு.
ஏய், என்னடி பண்ற? புஷ்பா, இங்க பாரு.
ஐயோ அக்கா, அவங்க அழுதுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
என்னடி சொல்ற? ஏய் புஷ்பா, இங்க திரும்பு.
அக்கா எங்க அடிச்சிட்டாங்க அக்கா.
யார் உன்னை அடிச்சது சொல்லு, சீக்கிரமா சொல்லு. உன்னை யார் அடிச்சது? பிள்ளைங்களா நீங்க சொல்லுங்க, யார் அடிச்சது?
பெரியம்மா அப்பா தான் அடிச்சாரு.
யார் காரணம்? இந்த நாத்தனா கறியும் மாமியா கறியும் தானே? இரு இரு, அவங்கள பார்த்துக்கிறேன். என்ன தைரியம் இருந்தால் என் தங்கச்சியை அடிச்சிருப்பாளுங்க.
இவங்க தூண்டி விட்டுட்டு அமைதியாக இருக்க மாதிரி நாடகமாக போடுறாங்க. இப்படி தான் என் பிரச்சனையை பெருசாக்கி என் புருஷனையும் ஓட விட்டாங்க. இப்போ நான் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தனி பொம்பளையா. இவள்களை நான் அன்னைக்கு விட்டதே தப்பு. என் புருஷன் ஓட விடும் போதே இவங்களை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கணும். இரு, இவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு.